சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களின் ஆசியுடன் பாட்டாளிகளின் குரலாக உண்மையை பலருக்கு உறக்கவும் சிலருக்கு உரைக்கவும் ஓங்கி ஒலிக்க மருத்துவர் அண்ணன் anbumani ramadoss அவர்களின் சாதனையை முழங்க உங்களை நம்பி புதிய சேனலை தொடங்கியிருக்கின்றோம். பாட்டாளி உறவுகளும் சொந்தங்களும் புதிதாக தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த Yuka Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து எங்களுக்கு ஊக்கமளிக்க வேண்டுகின்றோம். பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க vayalamoor karthi. எத்தனை முறை முடக்கினாலும் மீண்டும் மீண்டும் முழங்கிக் கொண்டே இருப்போம். மருத்துவர் ஐயா அவர்களின் போராட்ட வரலாற்றையும் சமூக நீதி போராளி மருத்துவர் அண்ணன் anbumani ramadoss அவர்களின் சாதனை வரலாற்றை கடந்த 3 மாதங்களில் 7 பாட்டாளி மக்கள் கட்சியின் யூடியூப் சேனல்கள் முடக்கப்பட்டது. அதில் நம்முடைய சேனலும் ஒன்று. கடந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு மாதத்தில் மட்டும் நம்முடைய சேனல் 75 லட்சம் பார்வையாளர்களை எட்டியிருந்தது. அந்த ஒரே மாதத்தில் 25,000 சப்ஸ்கிரைபர்களின் நம்பிக்கையும் பெற்றிருந்துச்சு. அடுத்த 9வது மாதம் செப்டம்பர் மாதம் நம்முடைய சேனல் முடக்கப்பட்டிருந்தது. 3 மாதங்கள்ல சேனலை மீட்டு விடலாம் என்று பலர் கொடுத்த நம்பிக்கையின் காரணமாக காத்து கொண்டிருந்தேன். ஒரே மாதத்தில் 75 லட்சம் பார்வைகளை எட்டியிருந்த சேனல் கடந்த 3 மாதங்களில் மொத்தமாகவே 25 லட்சம் பேரை தான் கொண்டு போய் சேர்ந்தது. எல்லாம் 3 மாதத்தில் சரியாகிவிடும் என்று 2400 காணொலிகளில் 1500 காணொலிகளை நீக்கிவிட்டு மீண்டும் அப்ளை செஞ்சிருந்தோம். அப்படி அப்ளை செய்திருந்த போது மிச்சம் இருக்கக்கூடிய 900 காணொலிகளையும் நீக்கிவிட்டு சேனலை மீட்டுக் கொள்ளலாம் என்று ஆலோசனை வழங்கப்பட்டது. அப்படி மருத்துவர் ஐயா அவர்களின் சாதனை முழங்கிய காணொலிகளை நீக்கிவிட்டுத்தான் அந்த சேனலை மீட்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை என்கின்ற காரணத்தினால் பசுமநாயகர் anbumani ramadoss அவருடைய சாதனையை முழங்கி கொண்டிருந்தாலே எத்தனை சேனல்களையும் எங்களால் உருவாக்க முடியும், எத்தனை பேருடைய நம்பிக்கையும் எங்களால் பெற முடியும் என்கின்ற காரணத்தினால் தைலாபுரம் தோட்டத்திலேயே மருத்துவர் ஐயா அவர்களின் ஆசியுடனேயே நேற்று ஒரு புதிய சேனலை உருவாக்கி இருக்கின்றேன். இந்த சேனலுக்கு பலரும் தங்களுடைய ஆதரவை நேற்று முதல் வழங்கி கொண்டிருக்கின்றீர்கள். இந்த ஒரே நாளில் ஒரு காணொலி கூட பதிவிடாமல் 800க்கும் மேற்பட்ட சப்ஸ்கிரைபர்களை பெற்றிருக்கிறோம். 1000க்கும் மேற்பட்டவர்கள் பகிர்ந்து இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் செய்ய வலியுறுத்தி இருக்கிறீங்க. ஆனால் அதுலயுமே 1000க்கும் மேற்பட்டவர்கள் பதிவிட்டு இருக்கிறீங்க. ஆனால் 800 சப்ஸ்கிரைபர் தான் வந்திருக்கு. பலரும் சப்ஸ்கிரைப் செய்யல. சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணியிருக்கீங்க. நம்முடைய 3 ஆண்டு கால உழைப்பு vayalamoor karthi YouTube channel முடக்கப்பட்டிருந்தாலும் அந்த காணொலிகள் அதில் அப்படியேகத்தான் இருக்கும். அது பல பாட்டாளிகளை சென்றடைய பல தடைகள் இருக்கும். முன்பு மாதிரி பார்வையாளர்களை எட்டாது இருந்தாலும் அது பொக்கிஷமான காணொலிகள் அதில் அப்படியே இருக்கட்டும் என்று ஏன்னா அந்த காணொலிகள் ஒவ்வொன்றும் பொய்மையை உடைக்கின்ற காணொலிகளாக தான் இருந்துச்சு. காந்தாரி அம்மன் கோயில் விவகாரத்துல இருந்த உண்மையை வெளிக்கொண்டு வந்தோம். அனைத்து சமுதாய பேரியக்கத்துல பறையர் சமுதாயத்திற்கு எதிராக பாட்டாளி மக்கள் கட்சி செயல்பட்டதா சொன்ன பொய் குற்றச்சாட்டுகளை உடைத்தெறித்து அந்த அனைத்து சமுதாய பேரியக்கத்துல பறையர் சமுதாயத்தினுடைய பிரதிநிதிகளும் குறவர் சமுதாயத்தினுடைய பிரதிநிதிகளும் பட்டியல் சமுதாயத்தினுடைய ஏனைய பிரதிநிதிகளும் கலந்து கொண்டார்கள் என்கின்ற உண்மையை அந்த சேனல் வழியா வெளிக்கொண்டு வந்தோம். தினம் தினம் அத்தனை பிரச்சனைகளையும் வெளிக்கொண்டு வந்தோம். NLC விவகாரங்கள் முதல் இன்று நடக்கக்கூடிய தருமபுரி காவேரி உபரி நீர் திட்டத்திற்காக அண்ணன் anbumani ramadoss எடுத்திருக்கக்கூடிய போராட்டங்கள் வரை அந்த காணொலியில் அந்த சேனல்ல பதிவு செய்து வச்சு அதில் எந்த காணொலியும் நீக்க எங்களுக்கு மனம் வரவில்லை. அதை நீக்கவும் எங்களால் முடியாது. அந்த சேனல் அப்படியாகவே இருக்கட்டும். அந்த காணொலிகளை 10 பேரிடம் கொண்டு போய் சேர்ந்தாலும் அதில் எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி தான். புதிய சேனலை தொடங்கி இருக்கின்றோம். புதிய வரலாற்றை படைக்க உறுதுணையாக இருங்கள். நன்றி.